வணக்கம் நண்பர்களே, நாம் பார்க்க போகிற இந்த வசிய முறை வந்து ரொம்ப எளிதானது, அதே சமயத்தில் நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை வந்து வசியம் பண்ணுறதுக்கு மாத்திரம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட அன்பாக பாசமாக நேசமாக இருக்கிறவங்கள உங்ககிட்ட நிரந்தரமாக தங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இந்த வசிய முறையை எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னாக்கா, தாங்கள் விரும்பும் நபர் தன்னை எங்களை விட்டு பிரியக்கூடாது, எப்போவுமே தங்கிட்ட தான் இருக்கணும், தன் மேலே தான் அன்பு பாசம் காமிக்கணும், தன்னை தவிர வேறு யாரையும் கனவுலையும் நினச்சி பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணம் நிறைவேறணும்னாக்கா இது வந்து ஒற்றுமையாக இருக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லை பிரிஞ்சு போயிட்டாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க மறுபடியும் என்கிட்ட திரும்ப வரணுங்கிறவங்களும் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் எந்திரத்துக்கு பின்னாடி நீங்கள் பெயர்கள் எழுதணும். நீங்கள் விரும்புகிற நபர் உங்களை விட்டு பிரியாமல் இருக்கணுங்கிற நபரை முதல்ல போட்டு அதுக்கு கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே உங்கள் பேரை எழுதிடணும். அவ்வளோதான். அவங்க பேரை ஒரிஜினல் பேராக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பேரை போட்டுக்கோங்க. போட்டு மடிச்சுட்டு ஒரு பாட்டிலுக்குள்ளே அடித்து டைட்டாக மூடி, அது எந்த பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் பாட்டிலோ கண்ணாடி பாட்டிலோ சின்ன பாட்டிலாக இருந்தால் போதும். எந்திரம் உங்களுடைய மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு வரைஞ்சால் கூட போதும். பிளெயின் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரம் ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் பதினாலு ஒன்று எட்டு பதினொன்று ஏழு பன்னெண்டு பதிமூணு ரெண்டு ஒன்பது ஆறு மூன்று பதினாறு நான்கு பதினஞ்சு பத்து அஞ்சு எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு மேலேருந்து கீழே நாங்கள் சொன்னபடி நம்பர்ஸ் எழுதிட்டு பின்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி பெயர்கள் எழுதிட்டு மடிச்சிருங்க. நாலு நேரம் கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். மடித்து ஒரு பாட்டிலுக்குள்ளே அடைச்சிட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சிடணும். வீடுங்களில் இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கக்கூடாது, வெளியே போய் புதைச்சிருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரெண்டு அடி ஒரு அரை அடி குழி தோண்டி போச்சா கூட போதும், சின்ன பாட்டில் இருந்தால் கூட போதும். போட்டு புதைச்சிருங்க. நிரந்தரமாக உங்ககிட்ட இருப்பாங்க, உங்களை விட்டு இனி பிரியவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறை இது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.